தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Velmurugan அவர்களை கிளி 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 என்று கிழித்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள். நான் பார்க்கிறேன், யூடியூப் பக்கம் போனாலும் சரி, ட்விட்டர் பக்கம் போனாலும் சரி, ஃபேஸ்புக் பக்கம் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலும் சரி, யார் தாவேக்காரனால கிளி வாங்குறது அப்படின்னா அண்ணன் Velmurugan தான். நமக்கு என்ன காமெடியாக இருக்குன்னா, தாவேக்காரங்க தான் எப்போவுமே வந்து ஆபாசமாக பேசுறது, திட்டுறது, கமெண்ட் போடுறது, இந்த வேலை வச்சுக்கிறாங்க. உண்மையே சொல்கிறேன், தவெக தோழர்களே, யோகி சிகாமணி போல பேசாதீர்கள். நான் ஏதாவது பதிவு போட்டால் கூட கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில், வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை தான். இப்படி பேசிட்டு கூடிய இந்த கும்பல் எப்படி எங்கள் தலைவரை நீங்கள் கெட்ட வார்த்தையில் பேசலாம், Velmurugan அவர்களே நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு Velmurugan அவர்களை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ பெரிய காமெடி. டேய், இந்த கும்பலையே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கீங்க, மன்னிப்பு கேட்க சொல்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா Velmurugan அவர்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க. என்ன திமுக கூட்டத்தில் இருக்காப்புல, திமுக கூட்டத்தில் இருந்தாலே அந்த அந்த இது வந்துடும், அந்த கெட்ட வார்த்தையில் பேசுறது, ஆபாசம் பேசுறது வந்துடும் போல, அப்படிதான் பார்க்க முடியுது. வாருங்கள் உறவுகளே, இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம பார்வையில் இதை எப்படி பார்க்கலாம். நேற்று வேற ஒரு பத்திரிகை சந்திப்பாக நம்ம Velmurugan அவர்கள் கொடுத்துருக்காரு. அதில் என்னெல்லாம் பேசி வச்சிருக்காரு, திமுகவுடைய கூட்டணியில் இருக்காருல்ல, கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்குல்ல, அதற்காக தான் இந்த பதிவு பார்த்துடலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு பிளஸ் 2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களா ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை விஜய் அவர்கள் வருஷம் வருஷம் முன்னெடுக்கிறாப்புல. அதே போல் இந்த வருஷம் முன்னெடுக்கிறாப்புல. வருஷம் வருஷம் எல்லா நிகழ்ச்சியும் நீ பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் அதே போல் விஜய் அவர்கள் பரிசு கொடுக்குறாப்புல. அந்த நிகழ்ச்சியில தான் விஜய் அவர்களோட அந்த அந்த பரிசு, அந்த சான்றிதழையும் கொடுத்ததுக்கப்புறம், பரிசு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு புகைப்படம் எடுப்பாங்க எப்பவுமே குடும்பத்தோடு நின்று. அந்த மாதிரி புகைப்படம் எடுக்கும்போது விஜய் அவர்கள் வந்து அந்த பிள்ளைகளுடைய தோளில் கை போட்டுறாப்புல. அந்த தோலை கை வச்சு ஒரு புகைப்படம் எடுக்கிறாங்க. அப்போ இதைத்தான் மனசில் வச்சுக்கொண்டு நம்ம என்ன Velmurugan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்ன ஏதோ ஒரு வீட்டு இன்னொருத்தர் வீட்டில் போய் வாழக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுமே வந்து கட்டி பிடிப்பது, லிப்கிஸ் அடிப்பது, இதெல்லாம் நாகரிகமாக, இது தமிழன் செய்யக்கூடிய வேலையா அப்படி இப்படின்னு கோவப்பட்டு பாடம் எடுக்கிறாப்புல. ஏங்க, புகைப்படம் சொல்கிறல தோளில் கை போட்டு எடுப்பதை இதுவே கொஞ்சம் ஆபாசமானது அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுறீங்கன்னா அப்புறம் எந்த காலத்தில் வாழ்ந்துருக்கீங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எதை பேசணுங்கிறத புரிந்து கொண்டு நீங்கள் பேசணும் நீங்கள், சரிங்களா? ஒரு பெண் மீதோ ஒரு பொண்ணு, சும்மா சொல்லப்போனால் வெளிப்படையாக சொன்னால் ஒரு பொண்ணு மீது அந்த பொண்ணுடைய அனுமதி இல்லாமல் யாரும் கை போட்டுற முடியாது. விஜய் அவர்களுடைய பிள்ளைகளுடைய வயசு தான் இருக்கும். உண்மையிலேயே விஜயுடைய பிள்ளைகளுடைய வயசு தான் இருக்கும். அவங்களுடைய பையன் வயசு மக வயசு தான், அதோட சின்ன பையனாக தான் இருப்பாங்க.
அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளோட புகைப்படம் எடுத்துக்கிறாரு. விஜய் அவரை தொட்டு பார்த்துடணும், அவர்கிட்ட நம்ம ஒரு புகைப்படம் எடுத்துடணும்னு விஜயோட ரசிகர்கள் எதிர்பார்ப்பது அது வந்து சகஜம்தான். அப்படி சாதாரணமாக நின்று இருக்கக்கூடிய புகைப்படத்தெல்லாம் வைத்துக்கொண்டு இப்படி இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுனீங்கன்னா என்ன, யார் உங்களை அப்புறம் எப்படி பார்ப்பாங்க? அப்புறம் பிற்போக்குத்தனமாக தான் பார்ப்பாங்க. இன்னும் இப்படி கேவலமாக பேசுறாரு அப்படி தான் பார்ப்பாங்க. புரிகிறதா? எந்த காலத்தில் இருக்கீங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அப்புறம் விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. சும்மா போகிற போக்கில் இவர் பேர் தான் தவறு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. விஜய் அவர்கள் புகைப்படம் எடுப்பதையோ நம்ம அதெல்லாம் நம்ம மறுக்கல, சோல்டரில் தோளில் கை போட்டு புகைப்படம் எடுப்பது அதெல்லாம் நம்ம பெருசாக நம்ம கண்டுக்கல. சாதாரண ஒரு விஷயம்தான். அண்ணன் தம்பியாக, அண்ணன் தங்கையாக, அப்பா பிள்ளையாக அது சகஜமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் பள்ளி மாணவிகள் அந்த குழந்தைகள்லாம் சிலர் வந்து புரிதலற்று விஜய் பெரிய ஸ்டாராக பார்த்துருக்காங்க. அது மாதிரி மேடைக்கு போகும்போது லைவ் ஓடிட்டுக்குன்னு தெரியும், இது பதியப்படுதுங்கிறது தெரியும், புகைப்படம் எடுப்பாங்கிறது தெரியும். அப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு ஏதாவது நம்ம ஒரு புதுசாக புதுமையாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றக்காண்டி சில பேர் வந்து இந்த பூங்கொத்து எடுத்து அந்த பொக்கை எடுத்து வந்து நீட்டுறது, ரோஸ் எடுத்து வந்து நீட்டுறது, அது இப்படி முட்டிக்கால் போட்டு ஏதோ ஒரு லவ்வருக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரியே இப்படி பண்ணுறது, அதெல்லாம் சில குழந்தைகள் பண்ணுறாங்க. அது குழந்தைகள் தான், நம்ம குழந்தை அப்படி தான் குழந்தைகள் தான் அது எப்படி தான் பார்க்கணுங்கிறத தாண்டி அது குழந்தைகள் தான். அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் ஒரு தலைவர் போல் நடந்து கொள்ள வேண்டும். அது வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு கணத்தை வைக்கிற குழந்தை, சின்ன பிள்ளை தானேங்க, நமக்கு எனக்கே சின்ன பிள்ளையான்னு தெரியுது, குழந்தையான்னு தெரியுது. ஆனால் Velmurugan உக்கு எப்படி தெரியும் தெரியல. ஆனால் விஜய் அவர்கள் அது அப்படி வாங்குறது கிடையாது. குழந்தைகள் இப்படி வந்து தான் அவங்களும் விஜய் அவர்கள் மண்டி போட்டு அந்த இதை வாங்குறாரு. அது நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறத மறந்துட்டு சரிங்க. நீங்கள் ஒரு நடிகராக இருந்து செஞ்சீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். அப்படி செய்யாமல் தவிர்ப்பது நல்லது விஜய் அவர்களே. குழந்தைகள் தான் நான் சொல்கிறேன், அந்த குழந்தைகளுக்கு புரிதல் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதை மறந்து நடிகர் என்பதை இந்த இடத்துல சில மாதிரியான நேரங்களில் வந்துடுது. அதை நீங்கள் தவிர்ப்பது கொஞ்சம் நல்லா தெரியும். ஒரு ஒரு தலைவருங்கிற ரேஞ்சிலேருந்து நீ இறங்கி வர மாதிரி இருக்குது. அதை நீங்கள் மனசு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஹார்டின் வைக்கிறது, அதுவும் அந்த பிள்ளைய இந்த 12ஆவது படித்த பிள்ளைய 10ஆவது படித்த பிள்ளைய பரிசு வாங்கும்போது ஹார்டின் வச்சு இப்படி ஆனால் வைங்கண்ணா அப்படின்னு சொல்கிறது. பசங்க வந்து அந்த ரிங்கை மாட்டிக்கிட்டு இந்த லோகேஷ் லியோவா அந்த மாதிரி இப்படி ரிங்கை இதை அந்த காப்படுத்து இப்படி பண்ணுறது. விஜய் அவர்கள் மாணவர்கள் கேட்குறாங்க, சரி அவங்களுடைய ஆசை எது கெடுக்க அப்படின்னு நினச்சி கூட செய்யலாம் அப்படின்னு செய்கிறாரு. என்னுடைய புரிதலுக்கு அப்படி தான் பண்ணுறாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அது வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. நீங்கள் திரைப்படத்தில் அதான் திரைப்படத்தை பார்த்து பார்த்து ரசித்தவர்கள் அப்படி தான் அவங்களை பின்பற்றுவாங்க. காப்படுத்துக்கிறாங்க, காப்படுத்து இப்படி நீட்டுறாங்க பசங்கள்லாம், நீங்கள் நீட்டுக்கிறானா நீங்கள் நீட்டுக்கணும் அப்படின்னா அவருடைய காப்படுத்து இப்படி நீட்டுறாரு. இவர் லோகேஷ் கனகராஜ், இவர் விஜய், அப்படி அப்படியே லியோ தாஸ் மாதிரி இது பண்ணுறாங்க. பசங்க அப்படி செய்தாலும் சரி, பொண்ணுங்க அப்படி ஹார்டின் வச்சாலும் சரி, அதெல்லாம் வேணாம், அப்போ வாங்க புகைப்படம் நீட்டாக எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் செய்தால், நான் பொண்ணுங்களை மட்டும் சொல்லுங்க, பசங்களையுமே சேர்த்து சொல்கிறேன் நான், செய்தால் நன்றாக இருக்கும். ஒரு ஜென்யூனாக ஒரு தலைவர் போன்ற ஒரு நிலையில் உங்களை நீங்கள் பார்க்கப்படுவீர்கள். இந்த மாதிரி சிறு சிறு சிறுபிள்ளைத்தனமான வேலையெல்லாம் நீங்கள் இப்போ சின்ன பிள்ளை செய்யுங்க. நீங்கள் விஜய் அவர்கள் எல்லாம் வேணாம் வாப்பா அப்படின்னா முடிஞ்சு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிங்க, ஒரு தலைவராக நீங்கள் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுவீங்க. அப்போ இது போல் சினிமாத்தனமான வேலைகளை விஜய் அவர்கள் இனியும் குறைப்பது உங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா நீங்கள் எல்லாராலும் பார்க்கப்படுகிறீங்க, அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் பார்க்கப்படுறீங்க. அப்போ அதுக்கான அரக்கை சட்டை போட்டால் பத்தாது, முழுக்கை சட்டையை போட்டோம்னா யூத் நினச்சிறாங்க, அதை மடிச்சு விட்டோம்னா. அரக்கை சட்டை போட்டால் தான் நம்ம பெரிய ஆளுக்கு கெத்தாக இருப்போம், அது அரசியல் கட்சி தலைவருங்கிற தோரணை வரும்னு நீ அரக்கை சட்டை போட்டால் பத்தாது, தலைவர் போல நடந்துக்கங்க அப்படின்றத பார்வையாளனாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா அது சரியாக படலை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி புகைப்படம் எடுப்பதையோ இதெல்லாம் Velmurugan அவர்கள் பேசுவது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். இப்படிலாம் என்னங்க எப்படி இருக்காரு, இன்னும் பூமர்த்தனமாக இருக்காருன்னு தான் மக்களால் விமர்சிக்கப்படுவார், அதான் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக Velmurugan அவர்கள் கொடுக்குறாப்புல. அதில் என்னென்ன பேசுறாருன்னா, நான் என்ன அப்படியா பேசுனேன், விஜய் என்ன கட்டி பிடிச்சா எப்படி பண்ணாருன்னு சொன்னா நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்கிறாரு. ஏங்க நேற்று தானே சொன்னீங்க,
விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிப்பிடிச்சு முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க. 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு பிளஸ் 2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா ஆத்தா இருக்கலாம், ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
சொல்லிட்டு சொல்லவே இல்லைங்கிறீங்க. இதே போல் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சைதை சாதிக்கு பேசினா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த கட்சியில் ஒரு ராவணன் ஒருத்தர் இருக்காப்புல திமுகவில், அவர் பேசுனாருன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் இப்படி தான் பேசுவாங்க. திமுகவுடைய முக்கிய பேச்சாளர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி ஆபாசமாக தான் பேசுவாங்க. அப்படி ஆபாசமாக பேசினா தான் ஆபாச அவன் வந்து திமுக பேச்சாளர். அவன் பேசினா பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்படி பேசலாமா? நீங்கள் தமிழ் தேசியவாதி என்று வேற அடையாளப்படுத்திட்டு இருக்கீங்க சொல்கிறாங்க பல பேர், நம்ம சொல்லலை பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் Velmurugan அவர்கள் இந்த மாதிரி பேசுவதை எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது என்றால், திமுக நம்ம அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கொஞ்சம் கூடுதலாக சீட்டுகளை வாங்கணும். அப்போ என்ன செய்யலாம்? திமுக எதிரிகளை நம்ம எதிரியாக மாற்றிக்கிறோம், கடுமையாக எதிர்ப்போம், விமர்சிப்போம், தட்டு தூக்கு. இதானே உங்களுக்கு வேலை. திருமாவுடைய ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கையில் எடுக்கிறீங்களா? வன்னியரசுடைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கையில் எடுக்கிறீங்களா? அப்படிதான் இருக்குது. விஜய் அவர்களோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்குங்க. எப்படி முரண்பாடு இருக்குது? கொள்கை ரீதியாக இருக்காங்க, அதை தான் நீங்கள் விமர்சிக்கணும். அதை விட்டு இப்படிலாம் தரம் தாழ்ந்து விமர்சிப்பதை எந்த இடத்திலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அடுத்து இன்னொன்று சொல்கிறாப்புல, கூத்தாடி கூத்தாடி 2 கிராம் தரான்றக்காண்டி நீங்கள் போயிடுறீங்க, மானம் கட்டுறவங்களா, அப்படி இப்படி நீங்களா, இதெல்லாம் தமிழரா, இதெல்லாம் தமிழருடைய இதுவா, அப்படி இப்படின்றாப்புல. ஏன்னா 2 கிராம் கொடுக்குறாங்கிறக்காண்டி மானம் கட்ட போய் போகிறீங்களே அப்படி இப்படி சொல்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் அறமா அப்படி இப்படி கேட்குறீங்க நீங்கள். ஒரு சீட்டுக்காண்டி இனத்தை கொன்ற ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, கூச்சமா வெக்கமா இல்லையானே? இப்படி திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? விஜயை கூத்தாடி கூத்தாடி என்ன தகுதி இருக்கிறதா சொல்கிறாப்புல. விஜய் அவர்கள் எடுத்தோட முதலமைச்சர் தான் நினைக்கிறாரு. ஏன் ஒரு கவுன்சிலராகவோ ஒரு மாமன்ற உறுப்பினராக தான் கவுன்சிலராகவோ அடுத்து ஒரு வட்டச்செயலராகவோ ஆகிட்டு அப்படி படிப்படியாக வாங்க. நீங்கள் எடுத்தோன்னே நீங்கள் வந்து முதலமைச்சராக தான் ஆவீங்களா? என்ன இது கதை இது அப்படிங்கிறாப்புல.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது என்று அவர் துணை அமைச்சர் ஆக்கியிருக்காங்கன்னு உங்களால் கேள்வி எழுப்ப முடியுமா? அண்ணி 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 ஞாபகம் இருக்கா? அங்கே கேட்க வேண்டிய இடத்தில் கேட்பதில்லை, எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கறது இல்லை. அது சொல்றாரு, யூடியூப்ல உட்காந்து ட்விட்டரில் உட்காந்து அப்படியே அப்படியே பதிவு போட்டுருப்பாங்க. நான் யார் தெரியுமா,
பேஸ்புக் இருக்கு, ஆளுக்கு ஒரு யூடியூப் இருக்குன்னா உட்காந்துக்கிட்டு என்ன வேணுமோ பேசுவீங்களா? ஓட்டரசியலுக்கு வந்தா பழைய எங்கள் போர்க்குணமும் எங்கள் தியாக வாழ்வும் தியாக வாழ்க்கை மறந்து போகுமா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டி கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க. அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சலையுமா அரசியல்வாதியா திகழ்றதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு.
என்ன பண்ணிடுவீங்க? தலையில கட்டி தொங்க விட்டுருவாப்லையா? ஏன் உங்களை தான் தோண்டித்தனமாக அதிக பிரசிங்கத்தனமாக பேசாதீங்கன்னு சில நபர்கள் சொன்னாங்கல்ல, அவங்கள செய்யுங்களே. இதை பேசியிருக்காருங்க. இவர் யாரா விமர்சித்து பேசினா அவர் மோசமான கையா தலையில கட்டி தொங்க விட்டுருவாங்களாம். தொங்க விட்டுருவீங்களா? பேசியிருக்காரு. ஐயா சேகர் பாபு அவர்கள் உங்களை என்ன சொன்னார்? அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் செஞ்சிருவீங்களா? யூடியூப்ல பேசுகிற வீடியோ வீரத்தை காட்டுறது நீங்கள் பெருமை கிடையாது. உங்களை கேவலப்படுத்துற இடத்துல என்ன பண்ணீங்க? அது ஒரு காயத்தை ஏற்படுத்தினாங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு அந்த காயத்துக்கு மருந்து போட்டு விட்டார் சொன்னீங்களா இல்லையா? வெக்கம் கெட்டு போய். இதெல்லாம் அரசியலாங்க? நீங்கள் செய்வது அரசியலா? பிழைப்பாதம் இல்லையா? என்ன பேச தலையிறீங்க? விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு 1000 இடங்கள் இருக்கு. கூத்தாடி கூத்தாடி என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதை naam tamilar katchi கேட்கலாம். naam tamilar katchi விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு 1000 வழிகள் இருக்கிறது, 1000 காரணங்கள் இருக்கிறது. நீங்கள் திமுக கூட்டத்தில் இருந்துக்கிட்டு அந்த வாரிசு அரசியலுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திமுகவை எதிர்த்து பேசுறங்கிற பேர் எதுவுமே பண்ணாமல் இருந்துக்கிட்டு பேசுறீங்களே, வெக்கம் மானம். 2 கிராமுக்காண்டி போறீங்க நீங்கள், போய் இதுக்கு வேற வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை பேசுகிற நீங்கள் ஒரு சீட்டுக்காக திமுக கூட்டத்தில் இருக்கீங்களே, நீங்கள் வேற எதனா பண்ணலாம்னு சொல்லி மக்கள் சொன்னாங்கன்னா, தாவேக்காரன் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? மூஞ்சி கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறீங்க? விஜய் அவர்கள் வந்து பேசட்டும். ஏன் இப்போ தோழர்கள் அவங்க கட்சிக்காரங்க பேசலாம் உங்களுக்கு பதிலாக தெரியாதா? அவருக்கு Velmurugan அவர்களுக்கே தெரியும் பேசுகிற தவறுன்ட்டு. ஆனால் பூசி முழுறாப்புல. இதை எப்படி உங்களை பார்க்குறீங்க? நம்மளுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க? நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி அபத்தமான கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பார்த்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.